வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மூலிகை கொண்டு ரசத்தை வந்து வெண்ணெயாக மாற்றக்கூடிய ஒரு முறை. ஏன்னா பல பேருடைய எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூலிகையில் வந்து ரசம் கட்டாது, ரசம் வெண்ணெய் ஆகாது அப்படின்ற கருத்து தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலிகையை எடுத்து இடித்து இந்த சாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 ட்ராப்பு தான் வந்து கல்லுத்தில் விடுவோம். அதை விட்டுட்டு ரசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் கிட்ட நம்ம கல்லுத்தில் போட்டு நம்ம விரல் கொண்டே வந்து தேய்க்கிறோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு 10 ட்ராப்பு கூட இருக்காது ரசம், அதாச்சும் மூலிகையினுடைய சாறு. இப்போ ரசம் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் கிட்ட இருக்கும். இப்போ நம்ம இதை விரல்லையே தான் வந்து தேய்க்க போகிறோம். ரசம் முழுவதுமாகவே வந்து பார்த்திங்கன்னா மடிஞ்சு சாந்து மாதிரி வெண்ணெயாகும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வரையும் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை கொண்டு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது தான் பல பேருடைய கருத்தாக இருக்குது. ஆனால் அதில் சில பேர் வந்து மூலிகை வைத்தும் கட்டியிருக்காங்க. நம்ம மூலிகையில் இந்த மாதிரி பண்ண முடியும்ன்றதுக்காக இதை நான் வந்து வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம். இந்த மூலிகையினுடைய பேரும் அதனுடைய வீடியோவாக கண்டிப்பாக நம்ம சேனல்லே விடப்படும் வருங்காலத்தில். அப்போ அதை அந்த மூலிகை காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த சாறு எடுத்து அந்த ரசத்தை விட்டு கையிலேயே நம்ம தேய்க்கிறப்ப ரசம் வந்து சாந்தாகும். அந்த வீடியோவும் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெளிப்படையாக போடலாம் அடுத்த வீடியோ. இல்லை வருங்காலத்தில்னா ஒரு சில நாட்களோ சில மாதங்களையோ முழு வீடியோவாக உங்களுக்கு வந்து மூலிகையினுடைய பேர், ஃபோட்டோ எல்லாமே நம்ம சேனலில் போடுறோம். இப்போ இது தேய்க்க தேய்க்க வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமாகவே வந்து ஒரு பேஸ்ட்டாகவே மாறிடும். இது முழுவதுமாகவே மூலிகை சாறு மட்டும்தான், ஒரு 5 ட்ராப்குள்ளே தான் இருக்கும். அதுக்கே வந்து ரசம் முழுவதுமாக மடிஞ்சு போச்சு. மடிஞ்சு நல்ல ஒரு வெண்ணெயாக இருக்குது பாருங்கள். நல்லா தேய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
சில பேர் நினைக்கலாம் இது எதனா எடிட் பண்ணியிருப்பாங்க, அது பண்ணியிருப்பாங்கன்ட்டு. எதுவும் கிடையாது. ஒரு மூலிகையினுடைய சாறு வெறும் ஒரே ஒரு 5 ட்ராப்பு தான். இந்த மாதிரி பல பதிவுகளை பார்க்கணுன்னு விருப்பம் இருக்குங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம வெளிப்படையாக போடவும் முடியும். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் செஞ்ச முறையில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரே ஒரு மூலிகையினுடைய சாறு மட்டும்தான். 3 மூலிகை 4 மூலிகையெல்லாம் பயன்படுத்தல, ஒரே ஒரு மூலிகையை பயன்படுத்தி சித்தர்கள் என்ன சொன்னாங்களோ அதே மூலிகையை பயன்படுத்தி இந்த ரசத்தை நம்ம பேஸ்ட்டாகவே பண்ணியிருக்கோம். நல்லா தேய்ச்சிட்டு அதாச்சும் பாதரசம் வந்து ஓடக்கூடியது, கையிலேயே எடுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பாதரசத்தை இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா சாந்து மாதிரி பேஸ்ட்டாக இருக்குங்களா, அந்த அளவுக்கு எடுக்க முடியுது நம்ம கையிலேயே. ஆனால் பாதரசத்தை சாதாரணமாக எடுக்கவே முடியாது. கீழே விழுந்தாலும் 1000 துகள்களாக ஓடும். அப்படியேப்பட்ட ஒரு பாதரசத்தை ஒரு மூலிகை பயன்படுத்தி நம்ம திரவ நிலையில் இருக்கக்கூடியதை திடப்பொருளாக மாற்றிருக்கோம். ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஒரு வெண்ணெயாக நம்ம இதை வந்து பண்ணியிருக்கோம். அதுவும் நம்ம போட்ட கல்லுத்தில் கல் கொண்டுலாம் அரைக்கலை, நம்ம விரல்லையே தேய்க்கிறப்பவே அது நமக்கு பேஸ்ட்டாக மாறுது. பாருங்கள், நல்ல ஒரு சாந்து மாதிரி மாறி இருக்கும். இதுதான் மூலிகையினுடைய ரகசியங்களும். மூலிகை பயன்படுத்தியும் ரசத்தை வந்து வெண்ணெயாக்க முடியும். அதே மாதிரி சுண்ண வகைகள், மூலிகை விட சுண்ண வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். இதனால் மூலிகையும் பயன்படும், அதுவும் செய்யும்னு தான் இந்த பதிவு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.